தெரு தெருவாக சென்று பிச்சை உண்ணக்கூடிய அற்ப துரோகிகள் நாங்க வக்கீல மோடியை கெடுக்கிறோம்.
நெத்தில குங்குமம் வாய் தவறுக்கு.
ஆண்டவன் பார்த்தாயா?
ஏய், கட்டிய கணவன் இருந்த லக்க நெற்றிலே குங்குமம் வரக்கூடாது. எந்த குங்குமம் கண்டனை பகைத்தார்.
என்னப்பா
என்னடா
நம்ம ஊர்ல
நம்ம ஊர்ல
பங்காளிங்க எவ்வளோ பேர்?
நூத்தி பத்து வீட்டுக்காரன்.
நூற்றி பத்து பேர்.
ஆமா,
தனித்தனியாக சொல்லணுமா இல்லை கும்பலை சொன்ன போதுமா?
எப்ப ஏண்டா அந்த நேரத்துல பங்காளி கூப்பிடுறா?
இல்லை கேட்குறேன்.
சொல்லு.
பங்காளி மொத்தமாக சொன்ன போதுமா?
பங்காளி ஆ மொத்தமாக சொல்லு.
அதுதான் கேட்டேன்.
என்னத்துடா
இல்லை பங்காளி வராத பணம் தூக்க முடியாது.
பணமா?
ஆ
ஆமா, ஜோயர் செத்து போய் கிடக்குறோம்.
யாரு பணம்?
அவங்க பங்காளிக்கு சொல்லு.
உன் பங்காளி எத்தனை பேர்?
ஏய், நானாடா?
பங்காளி எத்தனை பேர்? வார்த்தை சூத்து வாயெல்லாம் பற்றிக்குது.
ஏய், எனக்கு மரணம் என்பது என் வாழ்விலே கிடையாது.
ஏய், அறுபத்தாறு ஆறாயிரம் வஸ்திர கூட்டங்களுக்கு தலைவன் நாங்க எல்லாருமே இருக்கிறோம்.
நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் ஊர்ல நாலு பேர் வாயார வாழ்த்தணும். அதுதான் மனுஷனுக்கு அழகு.
ஆமா,
ஐயோ அவனான்னு பேர் எடுக்கக்கூடாது. என்ன அவன் ஒன்னகாரன் எப்படி சாப்பிட்றான்னு தெரியாது. ஆனா நீ வேற லெவலில் சாவு.
யாரு? ஏய், கட்டிய கணவன் இறந்து விட்டான். கண்ணை விட்டு அழுது கொண்டிருக்கிறாய். அந்த பரிதாபம் கண்டா உடைய அருமை புரியாமல் ஓடி வந்தேன். என் கணவர் உயிர் போய்விட்டது, என்னை மன்னித்துவிடு என்று என் காலை விழுந்த மன்னிப்பு கேட்டு இவ்விடத்தை விட்டு ஓடு.
அம்மா, நான் யாருக்கு எந்த பாவத்தை செய்தேன் அம்மா?
நீ பண்றதே பாவம்.
நான் யாரு கூட கிடந்தேன் அம்மா?
கண்ணனை வந்த தாண்டி தப்பு.
என்னுடைய மாமியை காப்பாற்ற வேண்டும். இந்த உயிருள்ள கலசத்தை கருத்தொண்டை எடுக்கின்ற நேரத்தில் என்னுடைய கணவர் ரத்த ரத்தமா வந்து இருந்து விட்டாரா அம்மா?
இந்த பாவி நான் பூவிழுந்து, இந்த பாவி நான் பொட்டிழுந்து, பூச மஞ்சளை இழுத்து,
ம் எல்லாமே
கட்டிய மாங்கிலத்தைய இழுத்து விட்டு நான் பாவி நான் அவங்களை அடைக்கிறேன் அம்மா.
சாவு.
சாப்பிட்டு
இந்த பாவிக்கு நேர்ந்த நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கு நேர கூடாது அம்மா. இந்த பாவி நான் எதற்காக உயிரோட வாழ வேண்டும்?
செத்து போடி.
உன்னோட வந்து இந்த பாவி நான் சேர்த்திருக்க கூடாது அம்மா. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இவைதானா, உலகம் இதுதானா?
போச்சுடா.
அள்ளே.
அம்மா, இந்த பாவி நிலைமை பாருங்கள் அம்மா.
பொன்னான வாழ்வு பொன்னாகி போமா, துயரம் இதுதானா,
இந்த பாவி
துயரம் இதுதானா?
இந்த பாவி நான் யாருக்கு எந்த பாவத்தையும் செய்யவில்லை அம்மா. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதான். அம்மா, இந்த பாவி நிலைமை பாருங்கள் அம்மா.
ஏய், பணமா யாருன்னா ஒரு ரூபாய் வாங்க போட்டுங்க, மொத்த பேரை பெட்ரோல் ஊத்தி கொளுத்துருவேன்.
பண்பாடு இல்லாமல் நண்பாக என்னோடு வாழ்ந்தாரே ஐயா. இந்த பாவம் ஒன்று பண்பாடு இல்லாமல் நண்பாக என்னோடு வாழ்ந்தாரே.
ஏய்,
என்ன போகுது?
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
தேனான வாழ்வு இசை மாறி போச்சே,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு, உண்மையை இழந்தாச்சு, தீராத பழியா.
ஆள வைக்கிறா, ஆள வைக்கிறா.
பொன்னான வாழ்வு பொன்னாகி போமா, துயரம் இதுதானா, துயரம் இதுதானா?
பண்பாடு இல்லாமல் நண்பாக என்னோடு வாழ்ந்தாரே. பண்பாடு இல்லாமல் நம்பி ஆளாகி
ஏய், போட்டா.
வீணான பாலா விரிபாத மலரா, வீணான பாலா விரிபாத மலரா, எங்கெங்கு மறந்தாயே.
ஆ என்ன என்ன
நான வாழ் பெண்ணாகி போமா, துயரம் இதுதானா,
வாங்க, யார் யார் வந்து போடு
துயரம் இதுதானா?
போடு வாங்கடா
கடவுள் கடவுளே கடவுளே உனக்கு மா தெரியல, காலதேவள் ஏட்டிலே கணக்கு மாறி போகல விதியோ.
அம்மா
கடவுளே கடவுளே உனக்கு மா தெரியல.
கடவுளா கடவுளா நாங்க தாண்டி கடவுளே.
அப்பா, நான் எதற்காக உயிரோட வாழ வேண்டும் அம்மா?
வாயதா
கள்ள கூட்டம் நடுவிலே நல்ல கூட்டம் தெருவிலே,
இந்த பெண்ணுக்கு நான் நிலைமை ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது அம்மா.
கள்ள கூட்டம் நடுவிலே நல்ல கூட்டம் தெருவிலே, காலதேவன் ஏட்டிலே,
நான் யாரும் இல்லாத பாவியா நிற்கிறேன் அம்மா.
வா
காலதேவன் ஏட்டிலே கணக்கு மாறி போகல, கணக்கு மாறி போகல.
வாங்க.
கடவுளே கடவுளே உனக்கு மா தெரியல.
யாரை நம்பி இந்த உலகத்துல நான் வாழ போறேனம்மா?
ஏய் தம்பி, நெத்தில வைக்கிற ஒரு ரூபா கூட வந்துடக்கூடாது. பணமா போறீங்க பணம் வாங்க. டேய், முதல்ல போய் கதானா வைடா.
ஆனா தாலியா இது கௌரவமா செத்து போடணும்.
எதுக்கு
இல்ல ஏதோ நம்ம வீட்டுக்குள்ள கத்துது கதறது இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தொழில் செய்யுதுன்னு அவங்க மனசு இறங்கி அச்ச புத்த போடுறாங்க.
கொடுக்கட்டும்.
அதை புடுங்கி சொல்ற தேவையா பசங்களா?
ஏய், உள்ளூர் அடுத்த தெருவில் வீட்டுக்கு போக போறானுங்க. இங்க எதுனா மலையனூர் பார்த்தால
அதுக்காக
வண்டி பெட்ரோல காசு தேவையில்லை.
பிச்சை எடுத்து தூண்டுறா, பிச்சை பிச்சை எடுத்து தூண்டணும்.
ஏய், மத்த உள்ள போற ஜட்டி வெளியே போட்டு உங்களுக்கு ஏன் போயிட்டு
போடு. இந்த ஊர் மக்கள் மொத்த பேரும் போட்டா மொத்த கல்யாணம்.
யோ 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 சொல்லு இப்படியே டிக்கில போட்டு போடுவோம்.
அவங்க ஏய் உக்காந்துக்கிற மக்கள் பரிதாபப்பட்டு காசு போடு. நீங்க ரெண்டு பேரும் சுத்தமான பாடு.
ஏய் என்ஜாய் பண்ணு. கண்டன் யார் என்று உணராமல் அறியாமல் தெரியாமல் வந்துவிட்டார். ஐயா என்னை மன்னித்து விடு என்று உயிர் வச்ச கேட்டு என் காலை வந்து மன்னவ ஓர்வை விடப்பட்டு
இதே இடத்துல என்னுடைய உயிரை விட்டால விடுவேன் தவிர உன்னுடைய பாதத்தை நான் பணிய மாட்டேன். மணி முடியாது.
முடியாதா? சரி, சாவ போறேன்.
அப்படி அவனை எவன் காப்பாற்றுவா?
ஐயா, இந்த பாவி ஆதரிக்கு ஒருவரும் கிடையாதா? நான் காலம் முழுவதும் தன்னை தனிவிலே நிற்க வேண்டும் அம்மா.
கடே
தெய்வா, நான் தான் அத்தனையை பேசுகிறேன்.
யாரது?
தெய்வா, தெய்வா, உன் கணவன் இறக்கவில்லை, மூச்சாகி கீழே விழுந்து விட்டான். தெய்வா, இருந்த பொழுதிலும் அந்த தெய்வீக கலசத்தை எடுக்கக்கூடிய சக்தி உனக்குத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த கண்ணன் அரக்கனாகப்பட்டவன் ஏழரை கூட மந்திரஜாலங்கள் இந்திரஜாலங்களை குறிவிட்டு குருவாய் சக்தி கோகின்ற ஜலம் புதமர ஜலம் மோடி வைப்பது மோடி இருப்பது அது மட்டும் கிடையாது. அவன் பெற்ற வரத்தியம் தன் உயிரே அந்த தெய்வீக கலசத்திலே பதிவு செய்திருக்கிறான். தெய்வா, நம்பினோர் கெடுதலை நான்கு மறை தீர்ப்பு. முனீஸ்வரன் குலதெய்வம் விலகக்கூடிய முனீஸ்வரனை மனதில் நினைத்துக்கொள். முனீஸ்வரன் அருளால் அந்த தெய்வீக கலசத்தை, அந்த கண்ணன் வைத்த கலசத்தை நீதான் எடுக்க வேண்டும். தெய்வா, உன் மாமியாரை பாதாள சிறையில் அடைத்தோமே, அவள் அகோர விபத்திலே காலியாக அவதாரம் கொண்டிருக்கிறாள். அவளை அழிப்பதற்கு தெய்வா, நம்பினோர் கெடுதலை நான்கு முறை தீர்ப்பு. அந்த கலசத்தை எடுத்துவிடு போ. இன்னும் மூணமுக்க நாளைக்குள் அந்த கலசத்தை எடுக்காவிட்டால் உன் சிரமப்பட்டது ஆயிரம் சுக்குநூறாக போவென்று மந்திரத்தை ஜபித்திருக்கிறான் அந்த கண்ணன் அரக்கன். போ போ போ.
என்ன, என்னுடைய கணவர் இறக்கவில்லையா? இறைவா, நீங்க உரைத்த பிரகாரம் இந்த உயிருள்ள கலசத்தை நானே என்னுடைய கரம் தொட்டு எடுக்கிறேன். ஐயா, ஐயா, இந்த உயிருள்ள கலசத்தை நானே என்னுடைய கரம் தொட்டு எடுக்கிறேன். ஐயா, நான் எடுக்கிறேன்.
காதல கேட்கல,
இந்த உயிருள்ள கலசத்தை நான் எடுக்கிறேன்.
சத்தமா
இந்த உயிருள்ள கலசத்தை நான் எடுக்கிறேன்.
உன்ன சத்தமா ஏழு வாட்டி சொன்னவன் சும்மா வாங்கத்துல சும்மா பாபா.
நீ பேசு, நீ பேசு, நீ பேசு.
ஏய், நான் மோடி எடுக்கிறேன் என்று மம்மதை கொண்டு ஓடி வந்த கணவன்,
ஏய் பத்தல பேசு.
மோடி எடுக்கிறேன் ஓடி வந்த கணவன். என்ன பண்ற?
சத்தம் காதுல கேட்கல பேசு.
மோடி
சத்தம்
வாடா.
அது
மோடி எடுக்க நம்ம அம்மா கொண்டு
நல்ல சக்தியா இருக்கிற மந்திரம்.
ஏய் மோடி எடுக்க நம்ம அம்மா கொண்டு ஓடி வந்த பொழுது கணவன் வாயினால் ரத்தம் சிந்தி சாக சாக கிடக்கிறான்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்
கேவலம் உங்க முழங்கால பத்து ரூபா போட்ட திருக்கி மோடி எடுக்கிறேன்னு சொல்றியா? வாயில ரத்தம் எடுப்பேன்.
எடுக்கிறேன், எடுப்பேன், எடுப்பேன்.
என் உயிர் என்னப்பா? ஏற்றி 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 என் உயிரை.
இன்னும் இந்த அற்புதமான நீ வேளையிலே இந்த இறுதி மோடியாக அந்த கண்ணன் பெற்ற வரம் ஏழரை கோடி மந்திரஜாலங்கள் மந்திரஜாலங்கள் கூடுவிட்டு குழுவாய சக்தி கூகின்ற ஜாலம் புதமர ஈர்ஜாலம் மோடி வைப்பது மோடி எடுக்கக்கூடியது. அது மட்டும் கிடையாது, தன் உயிரே அந்த தெய்வீக கலசத்திலே பதிவு வைக்கின்றார். அப்படி பதிவு வைக்கின்ற பொழுது ஏன்னா அந்த முருகப்பெருமான் ஜோய அவதாரம் கொண்டு அந்த மோடி எடுக்கக்கூடிய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மூச்சாய் கீழே விழுந்துடுறார். ஏன்னா சூரபத்மன், சிங்கமுகன், தாரகா சூரன், வான்கோபுரன் சொல்லக்கூடிய எத்தனையோ பேரை வந்து பாத்தீங்கன்னா சம்மானம் செய்தவர் முருகப்பெருமான். அப்பப்பட்ட முருகப் பெருமானாலே அந்த கலசத்தை எடுக்க முடியல. அப்புறம் வேற யாரும் எடுக்கிறாங்கன்னா அந்த தெய்வானை அம்மா தான் எடுக்கிறாங்க.
சரி, கவனிக்கமாமா, சொல்றது கவனிக்கமா.
அந்த தெய்வானை அம்மா தான் எடுக்கிறாங்க. எப்படி ஒரு முருகரால எடுக்க முடியாத சக்தி வாய்ந்த முருகரால எடுக்க முடியாதது அந்த தெய்வானை அம்மா எப்படி எடுக்கிறாங்கன்னா, தன்னுடைய கணவன் இறந்து விட்டான் அப்படின்ற செய்தியை கேட்ட உடனே அந்த நேரத்துல தன்னுடைய அந்த நேரத்துல மாதவிடாய் போயிடுறாங்க. ஏன்னா பெண்ணு பெண்ணுக்குரிய மாதவிடாய் மாதத்திற்கு ஒரு முறை.
சைலண்ட் சைலண்ட்
ஏன்னா என்னை ஈண்டெடுத்த தாயாக இருந்தாலும்,
செய்து நாடகம் முடிஞ்சதுன்னு யாரும் வீட்டுக்கு வந்து போகாதீங்க. உண்மைதான். ஏன்னா இருள் ஓவரா இருக்கு. பகல கண்ணு தெரியாம யாருன்னா பாலத்தை கொண்டிருப்பாரு. தயவுசெய்து நாடகம் முடிஞ்ச பிறகு
டேய் உடனே
போட்டோ பிடிக்கல மச்சான்.
ஏன்னா என்னை என்னை ஈண்டெடுத்த தாயாக இருந்தாலும் உடன் பிறந்த அக்கா தங்கையாக இருந்தாலும் தொட்டி தாலியட்டு மனைவியாக பெண்ணுக்குரியது மாதவிடாய்.
சைலண்ட் சைலண்ட்
ஏன்னா மாதத்திற்கு ஒரு முறை மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள் வந்து பெண்ணுக்குரிய நாள். அப்படி தன்னுடைய கணவனை இறந்து விட்டால் அப்படின்ற அதிர்ச்சியில தன்னுடைய மாதவிடாய் போயிடுறாங்க. அந்த மாதவிடாய் காலத்துல ஏன்னா பெண்கள்லாம் இந்த மாதவிடாய் காலத்துல கோவிலுக்கு போக மாட்டாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பூஜாரி கூட போக மாட்டாங்க. ஏன் என்ன காரணம், கணவன் நம்மளை மன்னிச்சிருவாருன்றது கிடையாது.
சைலண்ட் சைலண்ட்.
ஏன்னா அந்த காலத்துல மதிப்பு இந்த இறுதி முறையாக கலையாக இந்த கலந்து முறை வைக்கின்றோம். தயவு செய்து அமைதியாக கண்டுபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா தாயே, அகிலாண்ட கொடி பிரம்மாண்டநாயகி ஆதி பராசக்தி அம்மா, இந்த கட்டவர கிராமத்தில் செட்டியார் கரமீதி அமர்ந்து கொண்டிருக்கும் சொக்கா முனீஸ்வரா, முதற்கடவுள் விநாயக பெருமானே, மாரியம்மா, காளியம்மா, அம்மச்சாரம்மா, செல்லியம்மா, இந்த பாவி நான் இந்த உயிருள்ள கலசத்தை என்னுடைய கரம் தொட்டு எடுக்க போறேனம்மா.
ஏய் இப்படி கம்முனு கூப்பிடு, எல்லாரையும் கூப்பிடு.
இந்த பாவிக்கு நீங்க தான் உறுதுணையாக இருக்க வேண்டும் தாயே. செல்லாத்தா மாரியாத்தா.
சித்திகை வந்து அடிவாடி கண்ணாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, எங்கள் வீட்டில் வந்து அடிவாடி செல்லாத்தா. எந்த பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாலாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயனோ சொல்லடியாத்தா. தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, உன்னை தேடி வந்தோம் மாரியாத்தா, உன் அருளை பார்க்க வந்தோம் மாரியாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கொண்டு எங்கள் கூட கேட்டுக்கொண்டு, இளநீரை எடுத்துக்கொண்டு எங்கள் கூட கேட்டுக்கொண்டு மனமாற வாழ்த்தினியே மாரியாத்தா, இந்த வழிகளிலே காத்திடுவா மாரியாத்தா. எந்த பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாராட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயனோ சொல்லடியாத்தா.
சரி
முத்து குளித்தவளே உத்தமி தாயே தூக்கமா போவா
என்னப்பா எங்கப்பா எங்க
அங்க போனது என்ன கேக்குறாங்க தெரியுமா?
ஐயப்பட்டு போயாரியா?
என் வீட்டு புள்ளி இந்த மாதிரி தான் தனமா அடிக்கிறீங்களான்னு கேக்குறாங்க.
ஆ ஏழுவா மேல ஏறா.
ஆ வரேன்.
அட அட ஓட்ட பாலிசு மேல ஏறு.
இப்ப இன்னும் நாலு நாள் கூப்பிடுறியா? அஞ்சாவது நாள் வருவான் என் கால்
ஏறு மேல ஏற.
பக்கத்துக்கு. டேய், கோடி விட்ட கண்கள், கோடாரி பற்கள், காதிலே குண்டலம், கழுத்திலே ஆரம், இடுப்பிலே ஒட்டியானம்.
ம் அமைதி அமைதி அமைதி. இவன் மென்டல் ஆயிட்டான். அவன்கிட்ட முடிஞ்சு போச்சு கதை.
போனது கும்பம் போடுறாங்க.
கீழே மறுபடியும் இறங்கிடாது. ஆ நைனா சொன்னாரு பாரு.
நீங்க கும்பம் போட்டீங்கல்ல, உள்ளூர் கூட்டிட்டீங்க.
ஆ
நீங்க வாங்கலாம் காஞ்சிபுரம் ஐயம்பாட்டி கும்பம் குடிக்கணும்.
ஆ அது லாரி லாரி இருந்தா லாரி லாரி வருவாங்க.
யாரு வச்சு வர வைக்கலாம். ஏய், அப்படி என்றால் என்னிடத்தில் சமதிக்கு வந்திருக்கிறார். ஒரு பெண்ணாக குடும்பம் என்ன செய்ய வேண்டும்? கழுத்திலே கரண்டி பிடித்து கட்டிய கணவனுக்கு சாப்பாடு போட்டு குழம்பு போட்டு ஊத்துறவதான் பொம்பளை. அப்படி கரண்டி பிடிக்க வேண்டிய வார்த்தை சூழத்தை பிடிக்கின்றார்.
வீடியோ கவரேஜ் பண்றேன், லைவ் போடுறேன்.
அது கரண்டி எப்படிக்கு பழக்கம்? சூழத்தை என்னும் சக்தி
சோடாக்காரன் முன்னெடுத்து
வாடா ஓய். சீக்கிரம் நீ செத்து விடுவாய். அடி கரண்டி அவனுக்கும் கையால் கூலத்தையன் சக்தி நீ மிரட்டினால் மிரள வேணும், நீ மிரட்டினால் மிரள வேணும்.
நம்ம கிட்ட கொடுத்துட்டு
மாதானி ஓடி போடி ஓடி அடிப்படை கூட பிரிக்கலாம் இருக்கலாம்.
துப்பா துப்பா துப்பா.
பயந்துக்கிறவெல்லாம் வந்து இப்போ
அடி பக்கத்துல கூட்டம் கட்டு,
ஏய், மாயவன் தங்கையடா, மகாளி தேவியடா,
ஓஹோ அடடே
ஐயவன் தங்கையடா, மகாளி தேவியடாம்,
மாயவன் தங்கையடா, மகாளி தேவியடா.
வேப்பிலைக்காரியடா, வேதனை தீர்ப்பவடாம்.
சத்தாண்டா சாகரி முடிஞ்சு போச்சு.
பாட்டி செத்துட்டா. I love you. போய்
இவைகளை இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் எடுத்தான். நடத்திய நாடகம் பகவ மலையாள பகவதி என்னும் கந்தன் கார்கோடன் வடை வதை என்னும் நாடகம் காற்றோடு நிறைவேறுது. மிக சிறந்த முறையில் எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி இங்கே முனீஸ்வர பெருமானுக்கு கும்பாபிஷேகம் செய்து இரவு முழுவதும் கண்பிடித்து பார்த்து இல்லத்திற்கு செல்லும் பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனமாக எல்லாரும் வாங்க தாயே அம்பாள் கருத்தால் விபூதி கொடுக்குறாங்க. எல்லோரும் வந்து உங்களால் ஈன்ற காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி அம்மன் கொடுக்கும் அந்த அருள் பிரசாதத்தை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கி நமது கிராம சேர்ந்து இந்த ஆலய விழாக்குழுக்கள், தாய் உள்ளங்கள், இளைஞர்கள், நட்பணி மன்றங்கள் அத்தனை உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் நாடக நகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தவன் சென்றால் இது மட்டும் இல்லாமல் அருகில் நாடகம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. பித்தாம் பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துண்மை வைத்தாய் தன்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையே அத்தா உனக்கு ஆளாய் இனி எள்ளேன் எனலாமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்த ஊனுருகே அந்த பரவசத்தின் உள்ளே உயிருருகே. பக்தி பெருக்கில் எந்த ஊனுருகே அந்த பரவசத்தின் உள்ளே உயிருருகே. சக்தி எல்லாம் திரண்டு சிவப்பெருகே எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழிய.